2 lakhs profit per month. மாதம் 2 லட்ச ரூபா சம்பாரிச்சு தரக்கூடிய இந்த கடையை எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
இன்னைக்கு நிலைமைக்கு மெயின் ரோட்டில் ஒரு கடை வேணும்னா கண்டிப்பாக 2 லட்ச ரூபாச்சும் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
நம்புவீங்களா?
மாதத்துக்கு 15,000 20,000 வாடகை கட்டுற மாதிரி வருங்க.
ஒரு பிஸ்னஸ்க்கு அடையாளமே அது இருக்கக்கூடிய இடம் தாங்க. அந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறத கனவை நினைவாக்க தான் Vision Innovative Products food truck கொண்டு வந்திருக்கு. இந்த ஃபுட் ட்ரக் பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா பட்ஜெட் இருந்தாலே போதும், கடை உங்களுக்கு சொந்தமாயிடுது.
ஒரு தடவை சார்ஜ் போட்டால் 60 கிலோமீட்டர் ஓடக்கூடிய இந்த வண்டியில் ஃபுல்லாக டோர்ஸ் எல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த டோர் ஓப்பன் ஆகிட்டு கீழே ஓப்பன் ஆகிடும். இது மேலே டேபிள் டாப் கவுண்டர் மாதிரி செப்பரேட்டாக இது வந்துட்டு உள்ளே தேவையில்லைன்னா உள்ளே வச்சிடலாம். பிஸ்னஸ் பண்ணும்போது வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிங்க்ஸ், இதுவுமே ரிமூவபிள் சிங்க் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கீழே ஒரு பக்கெட் மாதிரி வச்சு கஸ்டமர் ஹேண்ட் வாஷ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது full view of the vehicle. Left, right and ரியரில் நீங்கள் இந்த வெஹிக்கிளை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேபிள் டாப் இல்லாமல் இந்த வெஹிக்கிளுடைய அளவு பார்த்தீங்கன்னா நீளம் ஒரு 5.5 அடி இருக்கும், அகலம் ஒரு 4 அடி இருக்குங்க. ஸோ அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் டிரைவரும் கோ டிரைவரும் கூட உட்காந்து ஓட்டிக்கலாம். 2 பேர் ஓட்டக்கூடிய இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடியது. ஒரு சார்ஜ் போட 5 மணி நேரம் தான் ஆகும். நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நார்மலாக சார்ஜ் போட்டுக்கலாம். உங்கள் இன்வெர்ட்டரையும் நீங்கள் வீட்டிலேயே சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த இன்வெர்ட்டர் வச்சு இந்த லைட்ஸு எல்லாமே உங்களுக்கு ஓடிடுங்க. அது இல்லாமல் இன்டீரியர், எக்ஸ்டீரியர் டெக்கரேஷன், இல்லை உங்களுக்கு டெக்கரேட்டிவாக வேறு ஏதாச்சும் லைட்ஸ் எதனா போடணும் அப்படின்னா கூட விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸில் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோங்க. இப்போ கிட்ட வந்து பாருங்கள், இந்த ரேக்ஸு, இந்த பில் வைக்கிற செக்டாரு, அது இல்லாமல் டேபிள் டாப் ஸ்டாப்பிங்ஸ் வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் டாப் மாதிரி ஒர்க்கிங் கவுண்டர் மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸ் கவுண்டர். இது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு உள்ளேயே வச்சு பண்ணி கொடுத்துட்றோங்க.
பாருங்கள், 60 செகண்ட்ஸில் ஒரு ஆட்டோ கம்ப்ளீட் ஃபுட் ட்ரக்காக கன்வெர்ட் ஆகுது. நீங்கள் ஒரு விமன் ஆண்டர்பிரனராக இருக்கீங்கன்னா இண்டிபெண்ட்டாக பக்காவாக ஒரு செட்டப் முடிச்சு நீங்கள் இந்த வெஹிக்கிள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவையான logo works, interior, exterior, painting, உங்களுடைய kitchen accessories fitting A to Z,
Inverter, generator, bain-marie, lightning works, logo works, stickering works, table top manufacturing, A to Z. வெஹிக்கிளுடைய சேஸில் ஆரம்பித்து வெஹிக்கிளை நீங்கள் கொண்டு போய் நிறுத்தி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற வரைக்கும் சப்போர்ட் விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் கெருகம்பாக்கம்ல உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த வாகனத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை கூகுளில் போயிட்டு விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் L/5 அப்படிங்கிற அட்ரஸ் ஸ்டார்ட் ஆகும். பெரிய பனிச்சேரி அப்படிங்கிற ஏரியா காமிக்கும். இல்லை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வரணும்னா போரூர்லேருந்து குன்றத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்டை பார்த்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்ஸில் போரூர் பாய்க்கடைன்னு ஒரு பஸ் ஸ்டாப் வரும். அதுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் தான் கெருகம்பாக்கம். அந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா கொஞ்சம் தூரம் குன்றத்தூரை பார்த்த மாதிரி போனீங்கன்னா ஒரு அம்பேத்கர் ஸ்டாச்சு வரும். அந்த அம்பேத்கர் ஸ்டாச்சுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட் லெஃப்ட்டில் மூணாவது ஃபேக்ட்ரி விஷனோடையது. கூகுள் மேப்ஸில் டேரெக்டாக போய் விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்னு போட்டிங்கன்னா L/5 Kakkanji ஸ்ட்ரீட்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த அட்ரஸும் நம்மளோட தான். இல்லைனா டேரெக்டாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு எனி டைம் நீங்கள் வரலாம். Monday to Saturday morning 9 AM to 6:30 PM நாங்கள் இங்கே தான் இருப்போம். உங்களுடைய வெஹிக்கிள் என்ன மாதிரி தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாகனத்தை நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.